பிப்ரவரி 27ஆம் தேதி RajyaSabha தேர்தல் நடக்கிறது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் Sonia ராஜஸ்தானிலிருந்து போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவின் இணைப்பில் அவரது அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள், நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்த விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி Sonia வின் மொத்த சொத்து மதிப்பு 12,53,76,822 ரூபாய். 2014இலிருந்து அவருடைய மொத்த சொத்து மதிப்பு 9.28 கோடியாக இருந்தது. அது 2019இல் 11.82 கோடியாக அதிகரித்தது. கடந்த ஐந்தாண்டுகளில் மேலும் 72 லட்சம் ரூபாய் அதிகரித்து இப்போது 12.53 கோடியாகியிருக்கிறது. அவருடைய அசையும் சொத்து 6.38 கோடி. எம்பி பதவி சம்பளம், நகைகள், ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழக பிரஸ் போன்றவற்றிலிருந்து வரும் ராயல்டி, வங்கி டெபாசிட்டுகள் போன்றவை அதில் அடங்கும். 49.95 லட்சம் ரூபாய் மதிப்பில் 1267 கிராம் தங்கம், 57.2 லட்சம் ரூபாய் மதிப்பில் 88 கிலோ வெள்ளி இருப்பதாக குறிப்பிட்டுள்ள Sonia சொந்தமாக கார், வீடு இல்லை என்று கூறியுள்ளார். இத்தாலியில் முன்னோர்களின் வீடு உள்ளது. அதன் மதிப்பு 26.83 லட்சம். டில்லி தேராமண்டி கிராமத்தில் 2500 சதுர மீட்டருக்கு விவசாய இடம் உள்ளது. அதன் மதிப்பு 5.8 கோடி. நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை தொடர்பான கிரிமினல் வழக்கு நிலுவையில் உள்ளது போன்ற தகவல்களுடன் தற்போது கையில் 90,000 ரொக்கம் இருப்பதாகவும் Sonia தெரிவித்துள்ளார்.